ஹலோ ஆல், இன்னைக்கு நார்த்தங்காய் ரொம்ப அருமையான காய். இதை வச்சு தான் நம்ம ஒரு ரெசிபி பார்க்க போகிறோம். நார்த்தங்காய் சாதம் எப்படி பண்ணுறதுன்னு. அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி அதனுடைய பெனிஃபிட்ஸ்லாம் முதல்ல பார்க்கலாம். இந்த நார்த்தங்காயில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா இது வந்து உடல் சூட்டை வந்து குறைக்கும். இந்த நார்த்தங்காயை ரெகுலராக இன்டேக் பண்ணிட்டு வரும்போது நம்மளுக்கே பாடியில் ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். இதில் வந்து ஹெஸ்பெரடின் அப்படிங்கிற ஒரு வேதியியல் பொருள் இருக்குது. அது என்ன பண்ணும்னா நுரையீரலில் இருக்கிற நுரையீரலை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆஸ்மா, ப்ராங்கட்டிஸ் இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு மூச்சு விடுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த நார்த்தங்காயை ரெகுலராக இன்டேக் பண்ணும்போது மூச்சு விடுறது சீராகும். அதனால நுரையீரல் ஆரோக்கியத்துக்கு இந்த ஹெஸ்பெரடின்கிற வேதியியல், இதில் இருக்கிற வேதியியல் பொருள் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல். அதே மாதிரி இந்த நார்த்தங்காயில் பார்த்தீங்கன்னா லிமோனின் அப்படின்னு லெமனில் எலுமிச்சம்பழத்தில் இருக்கிற அதே வேதியியல் பொருள் இதில் இருக்குது. அது வந்து பற்களை வந்து நல்லா வச்சுக்கிறதுக்கு, அதாவது டென்டல் கேவிட்டி ப்ராப்ளம்லாம் வராமல் பாதுகாக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது ஜிஞ்சிவிட்டிஸ் அப்படின்னு ஈர் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், ஈரில் ரத்தம் கசியறது, ஈரை வந்து ரொம்ப பலம் இழந்து இருக்கிறது, ஈரில் வீக்கம், இதெல்லாம் வந்து ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்கு இந்த நார்த்தங்காயை ரெகுலராக இன்டேக் பண்ணும்போது நம்மளுக்கு டென்டல் ப்ராப்ளம்ஸ் வராமல் தடுக்கப்படும். அப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா கால்சியம், நார்த்தங்காயில் கால்சியம் பாஸ்பரஸ் ஜாஸ்தி இருக்குது. அதனால எலும்புகளை வலுவாக வச்சுக்கும். அதாவது போன் மினரல் டென்சிட்டியை ஹையாக ஆக்கிறதுக்கு இந்த நார்த்தங்காய் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஆஸ்ட்ரியோபொரோசிஸ் அந்த மாதிரி போன் சம்மந்தப்பட்ட வியாதிகள்லாம் வராமல், எலும்பு முறிவுலாம் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு, இந்த எலும்பு உடையிறதெல்லாம் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு இந்த நார்த்தங்காய் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இதில் கால்சியம் பாஸ்பரஸ் ஜாஸ்தி, சத்துக்கள் ஜாஸ்தி. இது ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டி ஜாஸ்தியாக இருக்குது இந்த நார்த்தங்காயில். அதனால இது வந்து வீக்கங்களை கட்டுப்படுத்தும். அதாவது இந்த மூட்டு வலியில மூட்டு வலி, குதிகால் வீக்கம் இதெல்லாம் இருக்கிறவங்க இந்த நார்த்தங்காயை ரெகுலராக இன்டேக் பண்ணும்போது இந்த வீக்கம்லாம் குறையும். விட்டமின் சி ஜாஸ்தி இருக்குது இந்த நார்த்தங்காயில். அதனால ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், அதாவது நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகரிக்கும். அதனால நம்மளுக்கு காய்ச்சல், ஃபீவர், கோல்டு இதெல்லாம் வராமல் இருக்கும். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா காய்ச்சலோ ஃபீவரோ வரும்போது நார்த்தங்காயை கொடுப்பாங்க. அது அந்த அதோட அர்த்தம் இதனால தான். இதில் வந்து விட்டமின் சி ஜாஸ்தி இருக்கிறதுனால தான். இது வந்து பேட் கொலஸ்ட்ராலை ப்ரிவெண்ட் பண்ணும். இதில் வந்து நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால ரெண்டு இம்பார்ட்டன்ட் ப்ராப்பர்ட்டி. ஒன்று வந்து வெயிட் லாஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா பேட் கொலஸ்ட்ரால் குறைஞ்சாலே நம்மளுக்கு வெயிட் லாஸ் ஆகும். அடுத்தது இது குடலில் வந்து சுத்தப்படுத்துறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குடலில் இருக்கிற வேண்டாத கழிவுகள் எல்லாத்தையும் இது வந்து வெளியில் தள்ளின்னு வந்துடும் இதை இன்டேக் பண்ணும்போது. அதனால மலச்சிக்கல், கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் இருக்கிறவங்கெல்லாம் இந்த நார்த்தங்காயை ரெகுலராக இன்டேக் பண்ணும்போது இந்த ப்ராப்ளத்துலேருந்து வெளியில் வரலாம். இதில் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறையா இருக்கிறதுனால இது வந்து கேன்சர் செல்ஸ் எல்லாம் ப்ரிவெண்ட் பண்ணும். முக்கியமாக பெண்களுக்கு வரக்கூடிய பிரெஸ்ட் கேன்சர் எல்லாம் இது வந்து வராமல் தடுக்கக்கூடியது. இந்த நார்த்தங்காயை ரெகுலராக இன்டேக் பண்ணும்போது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து கல்லீரல் ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் குளுக்கோக்ளியோனின்ற வேதியியல் பொருள் அதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது மட்டும் இல்லாமல் கிட்னியில் வரக்கூடிய யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் எல்லாம் இது ப்ரிவெண்ட் பண்ணும். அதாவது சொட்டு சொட்டா யூரின் போகிறது, இல்லை வந்து ரத்தம் வருது யூரின்ல, இந்த மாதிரி யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன், யூரின எரிச்சல் இருக்கிறது, இந்த மாதிரி யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் எதுவும் வராமல் இருக்கிறதுக்கும், வந்தால் ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்கும் இந்த நார்த்தங்காயை ரெகுலராக இன்டேக் பண்ணும்போது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஹேர் ஃபால் இருக்கிறவங்க இந்த நார்த்தங்காயை ரெகுலராக இன்டேக் பண்ணும்போது ஹேர் ஹேர் லாஸை வந்து தடுக்கலாம். இது வந்து ஸ்கின்னை க்ளோவாக வச்சுக்கிறதுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதாவது ப்ரீ மெச்சூர் ஏஜிங் சொல்லுவாங்க. இந்த தோலில் சுருக்கம், நெத்தி கிட்ட கோடு வருது, இந்த விரிங்கிள்ஸ் வருது, அதெல்லாம் வந்து வராமல் இந்த ஸ்கின்னை வந்து ஹெல்த்தியாக க்ளோவாக வச்சுக்கிறதுக்கு இந்த நார்த்தங்காய் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் சொன்ன மாதிரி பேட் கொலஸ்ட்ராலை கண்ட்ரோல் பண்ணுறது மட்டும் இல்லாமல் சுகரை கண்ட்ரோலாக வச்சுக்கோங்க. இன்சுலின் லெவலை சீராக மெயின்டைன் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கிறதுனால சுகர் ப்ராப்ளம் வராமல், டயபெட்டிஸ் ப்ராப்ளம் வராமல் தடுக்கிறதுக்கு இந்த நார்த்தங்காய் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பேட் கொலஸ்ட்ராலையும் கண்ட்ரோல் பண்ணுறது, இன்சுலினையும் மெயின்டைன் பண்ணுறது, சுகர் லெவலை மெயின்டைன் பண்ணுறது, பிபியை கண்ட்ரோல் பண்ணும். அதனால ஹார்ட் ப்ராப்ளமே வராமல் தடுக்கப்படும். இவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கிற நார்த்தங்காயை நம்ம ரெகுலராக இன்டேக் பண்ணணும். இதை வந்து நிறைய ரெசிபிஸ் பண்ணலாங்க. ஒன்று ஒன்றா நான் பண்ணி காட்டுறேன். இன்றைக்கி நம்ம நார்த்தங்காய் சாதம் பண்ண போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் காட்டுறேன். கண்டிப்பாக நார்த்தங்காய் இதுலேருந்து ஜூஸ் எடுத்துக்க போகிறோம். நம்ம வேர்க்கடலை ஒரு கைப்பிடி, கருகப்பிலை, பெருங்காய கட்டி, மஞ்சப்பொடி, பச்சை மிளகா கொஞ்சம், வத்த மிளகா, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கடுகு, எண்ணெய் தாளிக்கிறதுக்கு இதான் இப்போ தேவை. இப்போ நம்ம எப்படி பண்ணுறது இந்த நார்த்தங்காய் சாதம்னு பார்க்கலாம். இப்போது கடாயை வச்சு அதில் எண்ணெய் ஊற்றிருக்கோம். இப்போ அதில் ஃபஸ்ட்டு கடுகு போட போகிறோம். கடுகு அடித்ததும் பெருங்காய கட்டி போட போகிறோம். அப்புறம் உளுத்தம்பருப்பு போட போகிறோம். வத்த மிளகா, கடலைப்பருப்பு, வேர்க்கடலையும் போட்டுற போகிறோம். ஸோ கடுகு போட்டு பெருங்காயம் போட்டு உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, வத்த மிளகா, வேர்க்கடலை போட்டிருக்கேன். பச்சை மிளகாயை பச்சை மிளகாயை சின்ன சின்னதாக கட் பண்ணி போட போகிறோம். அதுக்குள்ளே மஞ்சள் பொடி போட்டுடலாம். இதெல்லாம் நல்லா வறுபடணுங்க. அதில் கருகப்பலையும் போட்டுடலாம். என்னெல்லாம் போட்டேன்னு ஒரு வாட்டி சொல்கிறேன். எண்ணெய் ஊற்றி கடுகு, பெருங்காயம், கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வத்த மிளகா, பச்சை மிளகா, பெருங்காயம், கருகப்பிலை, மஞ்சப்பொடி இதெல்லாம் போட்டு நல்லா வறுபடணும். நான் பச்சை வேர்க்கடலை போட்டிருக்கேன், அது நல்லா வறுபடணும். கொஞ்சம் வறுபட்ட உடனே உங்களுக்கு காட்டுறேன். இப்போது இந்த கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வத்த மிளகா, பச்சை மிளகா, பெருங்காயம், கருகப்பிலை, கடுகு, வேர்க்கடலை எல்லாம் வறுபட்டுருது. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நார்த்தங்காய் ஜூஸ் புழிஞ்சிட்டு வந்துட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். வறுத்த பொருள்லாம் போட்டாச்சு. இப்போ இதில் வந்து உப்பு போட்டுட்டு, இந்த ரைஸ்க்கு தேவையான உப்பு போட்டுட்டு ரைஸை போட்டு, முக்கியமானது அடுப்பை ஆஃப் பண்ணிடணுங்க. ரைஸை போட்டு கலக்க போகிறோம். ரைஸும் போட்டு அந்த ஜூஸையும் ஊற்றிடலாம் இப்போ. ஏன்னா அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம் இல்லையா. நார்த்தங்காய் ஜூஸ் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள், இதை அப்படியே ஊற்றிடலாம். ஊற்றுட்டா இது லெமன் சாதம் மாதிரி தாங்க. ஆனால் இதில் ஒரு துவர்ப்பு சக்தி கொஞ்சமாக, லெமனில் வந்து நம்மளுக்கு துவர்ப்பு இருக்காது, இதில் ஒரு துவர்ப்பு சக்தி இருக்கும். அதுதான் உடம்புக்கு நல்லது அண்ட் டேஸ்ட்டாகவும் இருக்கும். ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த துவர்ப்பு சக்தியோடு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்படியே லெமன் ரைஸ் மாதிரியே தான் இருக்கும், துவர்ப்பு சக்தியோ துவர்ப்பு டேஸ்ட்டோடு கொஞ்சம் இருக்கும். இதுலேயும் போட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி எடுத்துரு. நம்மளுக்கு நார்த்தங்காய் சாதம் ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்திங்க. இவ்வளோ நான் சொன்னேன் இல்லையா, அவ்வளோ பலன்கள் இருக்குது இந்த நார்த்தங்காயில். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடிக்கடி நார்த்தங்காய் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. நம்ம ஊறுகாய் மாதிரி போட்டு உப்பு நார்த்தங்காய் அப்படி இல்லாமல் சாப்பிட்லாம். அதை விட பெட்டர் ஆப்ஷன் வந்து இது மாதிரி பச்சடி மாதிரி ரசம் மாதிரி பண்ணி சாப்பிட்றது இன்னும் பெனிஃபிட்ஸ் ஜாஸ்தி. எவ்வளோக்கு எவ்வளோ உப்போட அளவை குறைச்சிட்டு இதை நம்ம இன்டேக் பண்ணிக்கிறோமோ அவ்வளோ நல்லது. அதனால சொல்கிறேன். இதில் நிறைய ரெசிபிஸ் நான் பண்ணி காட்டுறேன். இன்றைக்கி வந்து நார்த்தங்காய் சாதம் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். அடிக்கடி நார்த்தங்காய் நம்மளோட ரெகுலர் டயட்டில் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. நார்த்தங்காய் சாதம் ரெடி ஆகிடுது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Happy cooking, healthy eating. Thank you.